தருண், கிளாப் பண்ணு. நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணு. நல்லா ஃபாஸ்டா. Up, down, up. Shake your hands. நல்லா ஷேக் பண்ணு. நல்லா ஸ்ட்ரைட்டாக வை கையை. நல்லா ஸ்ட்ரைட்டாக பண்ணு. நல்லா கையை ஸ்ட்ரைட்டாக பண்ணு. நல்லா ஷேக் பண்ணு. நல்லா ஷேக் பண்ணு. டவுன். மரம் செடி கொடி விளையாடலாமா? சரி, ஓகே. ரெடியா? எல்லாம் ரெடி? கிரீஸ் எங்க பாரு. மரம். மரம்னா என்ன பண்ணும்? ஸ்ட்ரெயிட்டாக நிற்கணும். ஸ்ட்ரெயிட்டாக நிற்கணும், சரியா? அடுத்த கொடினா என்ன பண்ணும்? படுத்துக்கணும். அடுத்தது என்ன பண்ணாமா? செடினா என்ன பண்ணும்? ஆ, ரெடியா? இப்போ நான் சொல்கிறேன், ஸ்டார்ட் பண்ணுவா? ரெடியா எல்லாம்? சரி, ஓகே. ஆதித்யா. மரம், செடி, கொடி. மரம், செடி, கொடி. மரம், செடி, மரம். மரம்னா நேராக நிற்கணும். செடி, மரம். மரம் நேராக நிற்கணும். கயரா. செடி, மரம், கொடி. மரம், செடி, மரம், கொடி.
மரம்.